பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் மற்றும் பாமகவின் நிறுவனர் ராமதாஸ் இடையேயான அந்த மோதல் போக்கு தற்பொழுது பூதாகரமாக வெடித்திருக்கக்கூடிய நிலையில் வரும் 17ஆம் தேதி பாமகவின் நிர்வாக குழு கூட்டமானது தைலாபுரம் தோட்டத்தில் நடைபெற இருப்பதாக ராமதாஸ் அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார். அதே தினத்தில் வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு அளிக்க வேண்டும் என்று அன்புமணி ராமதாஸ் தலைமையில் அனைத்து மாவட்டங்களிலும் ஆர்ப்பாட்டமானது நடைபெற இருப்பது குறிப்பிடத்தக்கது. பாமகவை யார் கைப்பற்றுவது என்பது குறித்த அந்த போட்டியானது தற்பொழுது இரண்டு தரப்பிலும் தீவிரமடைந்திருக்கக்கூடிய சூழலில் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து காய் நகர்த்தி வருகிறார்கள். அதே போன்று போலி ஆவணங்களை சமர்ப்பித்து கட்சியினை கைப்பற்றியிருப்பதாக ராமதாஸ் தரப்பு தேர்தல் ஆணையம் மற்றும் டிஜிபியிடம் புகார் அளித்திருக்கக்கூடிய நிலையில் பாமகவின் நிர்வாக குழு 7ஆம் தேதி நடைபெற இருப்பது குறிப்பிடத்தக்கது. அதிமுக மற்றும் பாஜக கூட்டணியை இறுதி செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கக்கூடிய சூழலில் அன்புமணி ராமதாஸ் என்ன முடிவெடுக்கப் போகிறார் என்ற ஒரு கேள்வியும் எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. இந்த நிலையில் ராமதாஸ் தரப்பு நிர்வாக குழு கூட்டத்தை வரும் 17ஆம் தேதி கூட்டியிருக்கிறது. அன்று முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் என்றும் ராமதாஸ் பார்த்தோமெனால் ஒரு முக்கியமான அறிவிப்பினை வெளியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. எப்படியாவது பாமகவையும் மாம்பழம் சின்னத்தையும் கைப்பற்றி விட வேண்டும் என்று ராமதாஸ் தரப்பு தொடர்ந்து முனைப்பு காட்டி வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இன்று GK மணி அவர்கள் தான் வெளியேறினால் ராமதாஸ் மற்றும் அன்புமணி உள்ளிட்ட இருவரும் இணைவதற்கு தயார் என்றால் நான் வெளியேறிக்கொள்ளவும் தயாராக இருக்கிறேன் என்றும் ஒரு பரபரப்பான செய்தியாளர் சந்திப்பை தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் பாமகவின் நிர்வாக குழு கூட்டத்தில் இருவரும் இணைந்து செயல்படுவதற்கான அந்த வாய்ப்பு என்பது இருக்கிறதா அல்லது அன்புமணி ராமதாஸ் மீது மேற்கொண்டு ஏதேனும் குற்றச்சாட்டுகளை முன்வைப்பாரா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.